Hi, welcome to Yatra's Tarot reading. So இது வந்துட்டு ஒரு லவ் ரீடிங். உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு கலெக்டிவ் ரீடிங். இந்த ரீடிங்கில் உங்களுக்கு வந்து என்ன மெசேஜ் புரியுதோ அதை எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஒரு சில விஷயம் புரியல, இது எனக்கானதாக இல்லாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது உங்களுக்கானது இல்லை. அண்ட் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்குது அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் கண்டிப்பாக லைஃப் வந்து ஜாயின் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக நான் லைஃப் வருவேன். ஓகே, ஸோ அங்கே நீங்கள் உங்கள் கேள்வி கேட்டுக்கலாம், உங்களுக்கான விடை கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. கரண்ட் சுச்சுவேஷன்ஸ் பற்றி யோசித்து பாருங்கள், என்ன நடந்துட்டு இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் இப்போது ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் இருக்கலாம் நீங்கள், இல்லாட்டி நீங்கள் கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் கூட இருக்கலாம். பட் இங்கே நிறையா என்ன எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப கம்யூனிகேஷன். நீங்கள் ரெண்டு பேரும் நிறைய விஷயத்த பேச போகிறீங்க, அவங்க உங்ககிட்ட நிறைய விஷயத்த சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். நிறையா விதமான விஷயம் அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த பர்சன்கிட்ட நிறைய விஷயம் நம்ம சொல்லணும், ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன், ஏதாவது ஒரு மெசேஜ், கால், இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பாக அமையும். இவங்கக்கிட்ட கண்டிப்பாக நம்ம சொல்லணும். ஒருவேளை இந்த தடவை நம்ம தான் டேக் சார்ஜ் பண்ணணும், நம்ம தான் டேக் கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னும் போது ஒரு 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 சின்னதாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பொறுப்பு அந்த மாதிரி அவங்களால வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம், கண்டிப்பாக நம்ம போய் பேசினா அந்த விஷயம் சார்ட் அவுட் ஆகும். Because அவங்களோட அவங்கள பொறுத்த வரையிலும் அவங்க கிங் மெச்சூரான ஒரு பர்சன். கண்டிப்பாக அவங்க எடுக்க போகிற அந்த ஒரு டெசிஷன், அவங்க பண்ண போகிற அந்த ஒரு சில விஷயம் கண்டிப்பாக ஒரு சுச்சுவேஷன் சால்வ் பண்ணும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணும். ஸோ இது நீங்களாகும். நீங்கள் இந்த பொசிஷனில் இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, ரொம்ப வந்துட்டு என்ஜாய் பண்ணுறீங்க, லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப இண்டிபெண்டாக இருக்கீங்க. ஸோ பாஸ்ட்டை பற்றி நினைக்காம இப்போது நம்ம லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணுவோம். லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான அந்த வாழ்க்கை, அந்த ஜாப்க்கு போவோம், அந்த ஒரு ஹாப்பி ஹாப்பியான அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமைச்சிக்கும். ட்ராவல் பண்ணுறதாவும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறதாவும் சரி, உங்களுக்கு வேண்டிய அந்த ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு வாழ்க்கையை நீங்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின் போது இப்போது அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கும்னா, ஓகே இந்த பர்சன் நம்மளை விட ஒரு ஒரு பெட்டரான பொசிஷனில் இருக்கலாம், ஒருவேளை நம்ம போய் பேசினா ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவங்களுக்கு இப்போ பேச இஷ்டம் இருக்கோ இல்லையோ அது தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். ஏன்னா நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிடும், ஏன்னா அந்த பர்சன் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தாட் இருக்குது. ஸோ இதில் பியூட்டிஃபுல்லான ஒரு கார்டு வந்திருக்கு, த லவ்வர்ஸ் கார்டு. ஸோ அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு குழப்பத்தில் இருப்பீங்க, அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்களா இல்லையான்னு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பற்றி நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டம், இந்த லவ் மறுபடியும் இவங்க கூட ஒன்று சேருவோமா? சப்போஸ் நீங்கள் கான்டாக்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கூட மறுபடியும் பேட்ச் அப் பண்ணுறதுக்கு அவங்க யோசி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பர்சன் கண்டிப்பாக நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஏன்னா இங்கே அவர் அவங்க தானே முடிவு எடுக்காமல் இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க அந்த முடிவு அண்ட் கம்யூனிகேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த இந்த சுச்சுவேஷன்ஸ்குள்ளே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு லவ் உண்டாகும், ஒரு ரெஸ்பெக்ட் வரும், மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ரீயூனியன் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு feeling. So bottom of the டெக்கில் நீங்கள் அந்த எம்ப்ரஸ் எனர்ஜி பார்க்கலாம். நிறையா லவ் எனர்ஜி இருக்குது இதில், நிறையா கனெக்ஷன் இருக்குது, நிறையா ஒரு பாசம் கலந்த உறவு இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் அப்படியே இருக்குது, அந்த லவ் இன்னும் அப்படியே இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப அன்பானவங்களாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் பர்சன் ரொம்ப அன்பானவங்களாக இருக்கலாம். இன்னமும் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே அந்த ஒரு பாண்டிங் இருக்குது, அந்த உறவை நிலைச்சிருக்கு அப்படின்னும் போது அவங்க வருத்தப்படுறாங்க, ஏன் தான் அந்த பர்சனை நம்ம விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி. அதே சமயத்திலும் இந்த பர்சன் இப்போது இருக்கிற அந்த ஒரு மனநிலையில் நம்மளை ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு தாட்டும் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் என்ன நடக்க இருக்குது? சப்போஸ் உங்கள் பர்சன் இப்போது நெக்ஸ்ட் என்ன தான் பண்ணலாம், என்ன பிளானிங் வச்சுருக்காங்க, உங்ககிட்ட வந்து பேசணுமா, இல்லாட்டி இப்படி இருக்க போகிறாங்களா, இல்லை என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ நைட் அப்படின்னு வந்தாலே தூங்காமல் நிறைய விஷயம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, நைட் அப்படின்னு வந்தாலே தூங்காமல் நிறைய விஷயம் யோசிக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு தெரியும் ஒரு விஷயம், அவங்க ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு தெரியும். பட் அதே சமயத்திலும் இந்த விஷயம் கரெக்டாக வருமா இல்லையா அப்படின்ற ஒரு தாட். நைட்டில் ஒரு சில விஷயம் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் வருது, இந்த விஷயம் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும், நம்ம பண்ணணும். பட் அது பண்ண முடியல, பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்களோட எனர்ஜி இப்போது நைட் ஆஃப் வான்ஸில் இருக்குது. ஸோ இப்போ தான் மேபி ஒரு பாஸ்ட் ஃபியூ டேஸில் நைட்டில் நிறையா விஷயம் யோசித்து கடைசியில் எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துருச்சு. ஸோ இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஃபியூ டேஸ் கழித்து இந்த எனர்ஜியில் வந்திருக்காங்க. ஓகே, ஸோ சப்போஸ் இப்போ இன்னும் வரலன்னா இன்னும் இந்த எனர்ஜியில் இருப்பாங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பேசலாம். அண்ட் ஒரு விஷயம் முடிவு பண்ணி வச்சுருக்காங்க, இன்னும் ஆக்ஷன் எடுக்கல. சடனாக அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது, இந்த பர்சன்ட்டை இதை போய் பேசலாம் அப்படின்னும் போது ஏஸ் ஆஃப் வான்ஸ், இது ஒரு நியூ பிகினிங். உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ சாப்டர், ஒரு நியூ ஐடியா, ஒரு நியூ எனர்ஜி வருது. ஸோ இது என்னத்தை குறிக்கும் அப்படின்னா, இவங்க ரீயூனியன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த எனர்ஜி கண்டிப்பாக நடக்கும். பட் அதே சமயத்திலும் அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. இப்போது வந்து உங்ககிட்ட பேசுகிறதுல ஒரு சில பயம் இருக்குது. இது எதனால் வரும் அப்படின்னா, ஒரு நம்ம இந்த பர்சனை வந்துட்டு இப்போ போய் அப்ரோச் பண்ணுறோன்னா இவங்க நம்மளை ஏற்றுப்பாங்களா, அண்ட் இவங்க நம்மளை ஹர்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின் போது the bottom of டெக்கில், okay, the bottom of டெக்கில் judgement card வருது. ஓகே, ஸோ ஜட்ஜ்மெண்ட் கார்டு என்னத்தை குறிக்கும்னா, இப்போது நம்ம எடுக்க போகிற அந்த ஒரு டிசிஷன் ரைட்டா, இந்த பர்சன் கிட்ட நம்ம போய் பேசலாமா? ஓகே, ஸோ இங்கே ஒரு ரெண்டு டிசிஷன் இருக்குது. இந்த பர்சன் கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் எதிர்பார்க்குறாங்க. பட் அதே சமயத்திலும் நம்ம இவங்களை போய் அப்ரோச் பண்ணுறதுக்கு முதலாவது நம்ம ரெடியாக இருக்குமா அப்படின் போது அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லலாம், என்ன பண்ணலாம். இப்போது இது எப்படின்னா, அவங்களோட ஸ்பிரிட் கைடுன்னு ஒன்று இருக்கும், இரு இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட இருந்து ஒரு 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 கைட் சொல்லிகிட்டே இருக்கு அவங்கள, நீ ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும், இதுக்கப்புறம் நீ இந்த சுச்சுவேஷனை தப்பிக்க முடியாது அப்படின் போது அவங்களுக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு தெரில. பட் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவங்க உடனே வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்களான்னு கேட்டால் இல்லை. பட் கண்டிப்பாக அவங்க அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சப்போஸ் அவங்க வந்தாங்கன்னா இந்த ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த எனர்ஜியில் அவங்க வருவாங்க. அண்ட் நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறையா கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.